சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், அட போக்கிரி பொங்கல் கூட தெரியுது. அது என்னங்க புதுசா திராவிட பொங்கல்? எங்க இருந்து வந்துச்சு இந்த திராவிட பொங்கல்? தமிழ் வாழ்க தமிழர்களுக்காகன்னு சொல்லிட்டு இன்னைக்கு புதுசா எங்களுடைய தனித்துவமான திருவிழாவான பொங்கல்ல வந்து திராவிட பொங்கல்னு பேர் வைக்கிறீங்களே ஐயா, என்ன ஐயா இது நியாயம்? நீங்களே சொல்லுங்க. உங்க அரச ஸ்டிக்கர் அரசுன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. ஆனா எங்களுடைய தனித்துவமான தனி அடையாளமான தமிழர் திருநாள்ல இன்னைக்கு திராவிட பொங்கல்னு ஒரு பேரை அந்த ஸ்டிக்கரா ஒட்டுறீங்களே, எது சார் நியாயம்? வேண்டாம் சார், இது ரெக்வஸ்டா எடுத்துக்கோங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் சார். அப்போ திராவிடமும் இல்ல, ஆரியமும் இல்ல, அரசியலே இல்ல சார். அப்பையில இருந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்க இந்த தமிழர் திருநாளுக்கு இன்னைக்கு வந்து திராவிட பொங்கல்னு பேர் வைக்கிறீங்க. வேண்டாம் சார்.